ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அடுத்ததான் இன்னைக்கு நம்ம சௌந்தர்யத்தை பார்க்க போற ஸ்லோகம் 13வது ஸ்லோகம். நரம் வர்ஷியாம்சம் நயனரசம் நர்மசுஜடம் அப்படிங்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்றதுனால என்ன பலன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும். இது வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தம்பதிக்கு வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். அப்புறம் இந்த கேந்திராதிபத்தியம்னு ஒன்று உண்டு. கேந்திராதிபத்தியம் என்ன பண்ணோம்னா, இவ ரெண்டு பேரையும் ஒன்னா இருக்கக்கூடாது, தனித்தனியா இருப்பா. இந்த சூழ்நிலையை மாற்றி ரெண்டு பேரையும் ஒன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். அதுக்கப்புறம் ஒரு ஜாதகம்னு எடுத்தா பொண்ணாத்துலையும் சரி பையனாத்துலையும் சரி ஒரு ஜாதகம் பார்த்து அது பொருந்தி இருக்குன்னு வந்த அப்புறமா பையனும் பொண்ணும் பார்த்து அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசினதுக்கு அப்புறமா பொண்ணாத்துல வந்து யோசிப்பா, இது பார்க்கலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இவாளுக்கு பதிலே வராது. அப்போ அந்த பையனாத்துல வந்து இந்த பொண்ணு இடம் நன்னா தானே இருக்கு, இந்த பொண்ணு நன்னா இருக்காளேன்னு யோசிக்கும் போது அவ வந்து இந்த பொண்ணாத்துல போய் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணான்னா கிரமமா அவளுக்கு அந்த பொண்ணு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது என்னன்னா ஒன்னே ஒன்று, தர்ம வழிப்படி நம்ம நியாயமா இந்த பொண்ணை கேட்டு போறோம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி அன்னமும் பஞ்சாமிர்தமும் நைவேத்தியம் பண்ணிட்டு அதை வந்து அந்த தம்பதிகளும் சரி இல்லை இந்த பொண்ணு வேணும்னு பார்க்க போறாலும் சரி இதை ஸ்வீகரணம் பண்ணிக்கும் போது நியாயமான கோரிக்கையா இருந்தா நிச்சயமா நடக்கும். இதே வேற மாதிரி எடுத்துன்னு போயிட்டு அதர்ம வழியில கொண்டு போனா விபரீதமான விளைவுகள் தான் கிடைக்கும். அதனால இந்த ஸ்லோகத்தை நல்ல விதமா பாராயணம் பண்ணி சகல சௌபாக்கியத்தையும் அடையலாம். சரி, இதை எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். தொடர்ந்து 24 நாளைக்கு ஒரு நாளைக்கு 300 தடவை வீதம் அன்னமும் பஞ்சாமிர்தமும் வச்சு அம்பாளுக்கு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு அதை அந்த தம்பதிகளும் சரி இல்லை இந்த பொன் பார்க்க போறவாளும் சரி இந்த கல்யாணம் பண்ணிக்க போறவாளும் சரி இதை ஸ்வீகரணம் பண்ணிக்கும் போது சாப்பிடும்போது அதுக்குண்டான நற்பலனை வந்து அவளுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது அம்பாளுடைய திருவடிகளில் சர்வ நிச்சயம். இது இதை நீங்களும் வந்து முயற்சி பண்ணி பாருங்க.